சரி விடுமா, இப்ப சோகமா உட்காந்து என்ன ஆக போகுது?
இல்லைங்க, என் தங்கச்சிக்கு மட்டும் ஏங்க இப்படி ஒரு தலையெழுத்து? அவ யாருக்கு என்ன பாவம் பண்ணா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பா. யாரும் கெட்டு போகணும்னு ஒரு நாளும் நினைச்சதில்ல. புருஷனால நிம்மதி இல்லை, பிள்ளையால நிம்மதி இல்லை. அவளுக்கு மட்டும் ஏங்க இம்பட்டு கஷ்டம்?
அப்படியெல்லாம் இல்லம்மா, ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல எதுக்குமே.
என்னங்க காரணம்? நல்லவங்கள தான் கடவுள் சோதிப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் உண்மை போல இருக்கு. அந்த கடவுள் எனக்கு கொடுக்குற சந்தோஷத்தை என் தங்கச்சிக்கு கொடுத்துட்டு போட்டோம். ஏன் நான் கூட கஷ்டப்பட்டுட்டு போறேன். அவ காலம் முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கா. வெளியே என்கிட்ட சொல்றது இல்லை, வைக்கிறது இல்லை.
எனக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கு. விடுமா விடு.
எப்படிங்க விட முடியும்? நம்ம துரை முத முதல்ல ஜூலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எவ்வளோ இது பண்ணனா, அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடிஞ்சுதா? இல்லை உங்களால தான் தாங்கிக்க முடிஞ்சுதா? ஆனா இவளுக்கு மகாவும் அப்படி, அவன் புருஷனும் அப்படி, எவ்வளோதாங்க அவளும் கஷ்டப்படுவா.
காசு பணத்துக்கு கஷ்டமா இருந்தா கூட கொடுத்து உதவலாம். நிம்மதியெல்லாம் யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த நேரத்துல நீ பக்கத்துல இருந்தா மட்டும்தாம்மா அவன் சந்தோஷமா இருக்கும். போமா, நீ போய் அங்க பத்திரகாளிக்கு ஆறுதலா இருக்கு, போ.
சரிங்க, நான் போறேன்.
துருவா தூங்கிட்டானா கீழே போட வேண்டியதானே, ஏன் மடியிலே வச்சிட்டு இருக்க?
வைக்கிறேன்.
ஏ என்னாச்சு, ஏன் அலற?
இல்லைங்க, பத்திரகாளி அத்தையை நினைச்சு எனக்கு அம்பிட்டு கஷ்டமா இருக்கு.
ஏ என்ன?
இல்லைங்க, மகள எப்படி இருக்கிறா, எவ்வளோ சுயநலமா இருக்கா. ச்சே,
அது ஏதோ ஒரு கோவத்துல இருக்கு, நம்ம பேசி ஏதோ சமாதானப்படுத்தலாம் விடு.
என்னங்க கோபம் எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு அவளை சப்புன்னு கன்னத்திலே அரைஞ்சிருப்பேன். நல்லா நலங்கு கூட வைக்க போல தெரியுமா? இப்படியா பட்டவளுக்கா நம்ம போய் எல்லாமே பண்றோம் வைக்கிறோம்னு எனக்கு மனசே வெறுத்து போச்சு.
ஏய் அப்ப நீ நலங்கு வைக்கவே போலியா?
நம்ம ஊர்ல இருக்க நிறைய பேர் என்ன இந்த புள்ள இப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு யாருமே நலங்கு வைக்கல, எல்லாருமே வந்துட்டாங்க.
ஏய் இதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடைக்கிற ஒரு நாள் சந்தோஷம், இதுக்கு கூட நீ போய் நிக்காம எப்படி? நாத்தனார நீ தானே முன்னாடி நின்னு எல்லாம் பண்ணியிருக்கணும்.
போங்கங்க, எனக்கு வெறுத்து போச்சு தெரியுமா? அத்தை எம்புட்டு அழுக அழுதாங்க. மனசு என்ன அவ்வளோ கல்லா அவளுக்கு. யாருமே இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது. அவங்க எல்லாம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அருமை என்னன்னு தெரியும். நாங்கள் எங்கள் அப்பா இல்லாத போது எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் எங்கேயாவது கிடைக்குமான்னு அம்மா அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு எங்கள் வயிறு நிறைச்சாங்க. இன்ன வரைக்குமே அம்மா நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நாங்கள் கேட்டது கிடையாது. அப்போ கூட அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் ஒரு பக்கம் வேலைக்கு போயிடுவேன், தம்பி ஒரு பக்கம் இன்ன வரைக்குமே வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். எங்களுக்காக தான் அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சாங்க. அப்படிப்பட்டவங்க மேலே கோவப்படக்கூடாதுன்னு கோவப்படுற உரிமையோ தகுதியோ எங்களுக்கு கிடையாதுன்னு நாங்களாம் நினைப்போம். அப்படியே இருந்துட்டு அவளுக்குள்ள எவ்வளோ கோவம். அவளும் இப்போ ஒரு அம்மாவாக போறாள்.
ஏ அதெல்லாம் போ போ சரியாகிடும்.
நீங்க என்னதான் காரணம் சொன்னாலும் என் மனசு ஆறல. அத்தை முகத்தை என்னால பார்க்கவே முடியல தெரியுமா? எனக்கு இப்போ வர பிள்ளைங்க மேல எல்லாம் நம்பிக்கையே இல்லை. இதுங்களெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்து ஆளாக்கி கடைசியில அதுங்க இஷ்டத்துக்கு தான் இருக்குங்க, நம்மளை மதிக்காதுங்க. அப்புறம் எதுக்கு இதுங்களுக்கு நம்ம இவ்வளோ பாசம் காட்டி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு.
மணி வேற ஆயிடுச்சு, என்ன பண்றது? அண்ணா கிட்ட கேட்டுட்டு கிளம்புவோமா? அண்ணா.
சொல்லுமா சீதா.
அண்ணா மணி ஆயிடுச்சு, இப்ப போனாதான் பஸ்ஸை பிடிக்க முடியும்.
என்னம்மா இப்பயே கிளம்புறேன்னு சொல்ற? இனிமேதான் கஸ்டமர்ஸே வருவாங்க.
இல்லைண்ணா, தனியா வேற போகணும். அவரு தான் கூப்பிடுறாரு. அண்ணா வீட்லேருந்து ஃபோனு, போய் தான் ஆகணும்ண்ணா.
சரிம்மா, முதல்ல ஃபோன் எடுத்து பேசு, அனுப்புறேன்.
சொல்லுங்க மாமா.
ஏய் டார்லிங், எங்க இருக்க?
ரொம்ப முக்கியம். நான் எங்க இருப்பேன்னு தெரியாதா?
நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா?
நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு எப்படி மாமா தெரியும்?
உன் கடைக்கு வெளியே தான் நிக்கிறேன், உன்னை பிக்கப் பண்ணணும்னு.
அச்சச்சோ, வெளியே வா. ஐயோ ஏன் மாமா அவசரம், நானே வந்திருப்பேன்ல.
ஏய் என்ன கேக்குற? என் ஒய்ஃபை நான் கூட்டிட்டு போகாம வேற யார் கூட்டிட்டு போவா? ஒழுங்கு மரியாதையே வெளியே வரியா இல்ல நான் உள்ள வரவா?
நகை எடுக்கிறதா இருந்தா தான் நகை கடைக்குள்ள வரணும், இல்லைன்னா வரக்கூடாது.
45 கிலோ நகை கட்டி உள்ள இருக்கு. நான் வந்து ஒரே தூக்கா தூக்கிட்டு வந்துருவேன், என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது.
மாமா அவசரம் புரிஞ்சுக்காம நீங்க வேற மாமா. போனை வைங்க மாமா, நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கீங்க. சிரிக்கவும் முடியல, அழவும் முடியல.
இப்ப நீ வெளியே வரியா இல்ல நான் உள்ள வரவா? நான் இன்னும் 10 எண்ணுவேன், அதுக்குள்ள நீ கிளம்பி வந்தாகணும்.
மாமா புரிஞ்சுக்காம பண்ணாதீங்க மாமா, போனை வைங்க மாமா, நான் வேலையில இருக்கேன் மாமா.
1 2 3.
அண்ணா.
சொல்லுமா.
அண்ணா ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க, வெளியே நிற்கிறாங்க, மணி ஆயிடுச்சுன்னு கூட்டிட்டு போக வந்திருக்காங்க.
ஓ அப்படியா, சரிம்மா கிளம்பு. ஆனா நாளைக்கு நேரமா வந்துடணும்.
ஆ நாளைக்கு நேரமா வந்துடுறேண்ணா.
போயிட்டு வாங்க.
இந்த மாமா பண்ற வேலை.
இந்த பொண்ணு வரவும் என்னன்னு தெரியல, நகையெல்லாம் நல்லா விக்குது. ராசியான பொண்ணு. 9, 9:15, 9:30, 10.
என்ன கொழுப்பா?
ஏ வலிக்குது வலிக்குது வலிக்குது, கில்லாத விடு.
அப்புறம் என்ன, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றேன், வேற போன் அடிச்சு வா வான்றீங்க.
என் மனைவி எனக்காக வேலைக்கெல்லாம் போறா, அவளுக்காக நான் எதுவும் செய்யக்கூடாதா? அதனாலதான் வர சொன்னேன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
எதுக்கு கூப்பிட்டீங்களாவா? வெளியே போவோம்.
எனக்கு வேலை இருக்கு, நான் வர முடியாது.
ஏஹே, போன்ல எல்லாத்தையும் நாங்க கேட்டுட்டு தான் மேடம் இருந்தோம். கிளம்பு, வெளியே போவோம்.
அட வீட்டுக்கு போலையா அப்போ?
வீட்டுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி கடைக்கு வெளியே போவோம்.
எங்க?
உனக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும்ல, போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம்.
வேண்டாம் மாமா.
வேண்டாமா? ஏன்?
இல்லை, முதல்லலாம் சம்பாதிக்கிற காசோட அருமை என்னன்னு தெரியாது. அதனால நினச்சதை உடனே ஆர்டர் பண்ணுவேன், உடனே சாப்பிடுவேன். இப்போ அப்படி இல்லைல்ல.
நீ என்ன சொல்ற? முதல்ல வேற உங்க காசுல சாப்பிட்டா, இப்போ உன்னோட காசு தானே?
அதுக்குன்னு இல்லை, அப்போ சம்பாதிக்கிற அருமை தெரியாது. இப்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்கிறோம். வரவங்க கிட்ட எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பேசுகிறோம், வைக்கிறோம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சம்பாதிக்கிறது. அதனால் காசை செலவு பண்ண வேணாம், சேமிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடி பாவி, நீ வேலைக்கு போற முத நாள் எனக்கு ட்ரீட் வைப்பேன்னு சொல்லிட்டு உன்னை கடைக்கு கூட்டிட்டு போய் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி சொல்ற.
இன்னும் நான் சேலரியே வாங்கலை, அதுக்குள்ளே எப்படி ட்ரீட் வைப்பாங்க?
சரி, அப்ப நான் வைக்கிறேன், நீ சேலரி வந்தோடனே என்கிட்ட காசு கொடுத்துரு.
ரொம்ப தான்.
நான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும்னு ஃபிக்ஸ் ஆயிட்டேன். இப்ப நீ வரியா இல்லையா?
அப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு?
நீ இப்ப வண்டியில ஏறுறியா இல்லையா?
ஷப்பா, சரி வண்டி எடுங்க.
உட்காந்துட்டியா? வண்டி எடுப்போமா?
போலாம் மாமா, உட்காந்துக்கிட்டேன்.
என்ன இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? யாரும் சாப்பிடலையா?
எங்க அத்தாச்சி சாப்பிட்ற மாதிரியா இருக்கு.
இப்ப என்ன, ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம் விடுங்க. என்னத்த பாத்துக்கிறது? எல்லாம் எவ்வளோ ஆசாசியா வளகாப்புக்கு கிளம்பி போய் எல்லாம் பண்ணணும் வச்சோம். மகாவால பாருங்க, எல்லாரும் யாருமே அவங்க ஊர்ல இருந்து வந்தவங்க ஒருத்தர் கூட சாப்பிடவும் இல்லை. பொருளெல்லாம் அவங்களுக்காக வாங்கணும், யாரும் வாங்கிக்கவும் இல்லை. அப்படி அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. என்னதான் பண்றது? இவங்களுக்கு ஒரு நல்லது விஷயம் பண்ணலாம்னு நினைக்கும் போதெல்லாம் அப்படிதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது.
கொஞ்சமாவது அமைதி வேணும் அத்தாச்சி. ஒரு பொண்ணுக்கு அத்தனை பேர் சபையில் இருக்காங்க, படிச்சிருக்குங்க, சபை நாகரிகம் தெரிய வேணாமா? நம்மளாம் எதனாலும் வாயை பல்ல கடிச்சிக்கிட்டு எல்லாரும் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுவோன்ட்டு இருப்போம். இந்த பிள்ளைக்கு எதுக்கு அவ்வளோ கோவம், ஆணவம், ஆத்திரம்னே தெரியல எனக்கெல்லாம்.
என்ன இதெல்லாம் எடுத்து வைக்கல, அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க?
எடுத்து வைப்போம், என்ன அவசரம்? என்னையா நீ மட்டும்தான் வந்திருக்க? ரவி எங்க?
அத்தை, இந்த பூ கடைக்காரரு ஏதோ வெளியில இருந்து பூ வாங்கியிருப்பார் போல இருக்கு, அதனால அது காசு கொடுக்கணும் நாங்க, அதான் மாமா போயிருக்காரு அவங்க கூட.
சரியா சரியா, போயிட்டு வரட்டும்.
எங்கம்மா மகா?
உள்ளதான் இருக்கு.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி விடுங்க, அதையே நினைச்சிட்டு இருந்தா மனசு சங்கட்டமா தான் இருக்கும். புள்ள வேற தூங்கிட்டு இருக்கா, அவளையும் போய் படுக்க வச்சுட்டு நீங்களும் போய் படுங்க, அதெல்லாம் நான் எடுத்து வைக்கிறேன்.
சாப்பிடலையா?
சாப்பிடணும்.
சாப்பிட வேண்டியதானே, இப்படி வெறும் வயித்தோட இருந்து என்ன ஆக போகுது?
ஏ மாமா, உங்களுக்கு என்ன பிடிக்கல தானே?
பிடிக்கலையா? யார் அப்படி சொன்னா?
மண்டபத்தில் அத்தனை பேர் இருக்கும்போது என்னை எப்படி பேசிட்டீங்க?
நீ அத்தையே பேசினதை விடவா நான் பேசினேன்?
நீங்களே சொல்லுங்க. அவங்க எனக்கு எதுவுமே பண்ணல, இருந்துமே.
சும்மா பெத்தவங்க பண்ணல பண்ணலன்னு சொல்லாத, சரியா? நீயும் ஒரு அம்மா ஆக போற, சரியா? அவங்க நமக்கு செய்வாங்கன்னு சொல்லி நீ இதெல்லாம் பாக்குற வைக்கிற இல்ல இல்ல, அவங்களால முடியல, முடியாதவங்கள போயிட்டு அதை பண்ணு இதை பண்ணுனா உங்க அப்பா எவ்வளவு டாமினேட் பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியும் தானே?
இங்க பாரு மகா, ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் நல்லபடியா அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கவே அவங்க வாழ்க்கையில அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்ல. குடும்ப அமையலைன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்களுக்கு அப்படி எதுவுமே இல்ல. அது உனக்கு புரியுதா புரியலையா? அவங்க என்ன இப்பதான் வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போயும் காசு சம்பாரிச்ச உடனே உனக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கறது வைக்கிறது செய்யறதுன்னு எல்லாமே செய்யதானே செஞ்சாங்க. ஏதோ அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. மாமா ஏதோ 1 போட்டா 2, 2 போட்டா 4ன்னு ஏதோ ஒரு பிசினஸ் பண்ண போயிருக்காரு. அதுல காசை எல்லாத்தையும் கொடுத்துட்டு பறி போயிருச்சு. அதனாலதான் அன்னைக்கு யாராலையுமே எதுவும் செய்ய முடியல, வைக்க முடியல. அது உனக்கு புரியுதா புரியலையா? அத்தை 50,000 ரூபாய் லோன் வாங்கி அதுல உனக்கு 35,000 ரூபாய் விசேஷத்துக்கு கொடுங்க, நான் வந்தாதான் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது வைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டாங்க. மாமா உன் விசேஷத்தை பத்தி யோசிக்க கூட இல்லை. அவர் முழு மைண்டா காசை பத்தியே யோசிச்சுட்டு அவர் அவர் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவங்க உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்ல அவர் பண்றதுக்கெல்லாம் ஆதங்கப்படுவாங்களா? எல்லாமே கடந்து தானே அவங்க வராங்க. அதையே உனக்கு புரிய மாட்டேங்குது. நானும் மாமா மாதிரி என்னோட கேரக்டர் மாத்திக்கிட்டு இருந்திருந்தாதான் உனக்கு என்னமோ புரியுமோ என்னமோ தெரியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோ, இன்னைக்கு அவங்களுக்கு நீ என்ன பண்ணியோ அது நாளைக்கு உனக்கு வரும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ.
மாமா,
சொல்லு.
நான் உங்ககிட்ட நல்லவளா நடந்துக்கலையா மாமா?
ஏன் நான் அப்படி சொல்ல வரல. அவங்க உன் மேல உயிரா இருக்காங்க. அவங்க கிட்ட ஏன் அப்படி நடந்துக்கிறேன்னு தான் நான் கேட்டேன்.
சரி, நான் எங்க அம்மாவை பார்க்கணும்.
நீ பாக்குறேன்னு சொன்னியே, அதுவே எனக்கு சந்தோஷம் தான்.
எனக்கு எங்க அம்மாவை இப்ப பார்க்கணும் மாமா.
இப்ப வேற மணி ஆயிடுச்சு, 10 மணி. இந்த நேரத்துல போய் எப்படி பார்க்க முடியும்?
பார்க்கணும் மாமா.
சரி, இப்ப போக முடியாது. காலையில விடிஞ்சோனையும் போவோம், சரியா?
நீங்க சொல்லும் போது மாமா புரியுது என் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. நான் சின்ன வயசுல இருந்து அவங்கள மதிச்சதே இல்லை, இப்போ ஏன் நான் மதிக்கல?
தப்பு பண்றது எல்லாரோட இயல்பு தான். நீ இப்ப போய் பேசினாலும் அத்தை உங்ககிட்ட சந்தோஷமா தான் பேசுவாங்க, சரியா? சும்மா எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத. அம்மா அழாதீங்கம்மா, உங்களுக்கு நான் இருக்கேன். யாரும் உங்களை என்ன சொன்னாலும் சரிம்மா.
நிறைஞ்சா அம்மா உனக்கு பிடிக்குமாடா?
எனக்கு எல்லாமே நீங்க தான்மா, என் உயிருமா நீங்க.
நிறைஞ்சா அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டாலும் நீ உன்னை பார்த்துக்குவியாடா?
எதுக்குமா அப்படி பேசுறீங்க? உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆக விட மாட்டேன் நானு.
இல்லடா நிறைஞ்சா, நீ உன்னை நல்லா பார்த்துக்கணும் சரியா? நீ நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போய் ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும். அதான் என்னோட ஆசையே.
ஏம்மா நான் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவேம்மா. போனோன்னே இங்க இருக்க வேண்டாமா, நம்ம ஒரு வீடு பார்த்து நம்ம தனியா போயிடலாமா. அங்க நான் உங்களை மகாராணி மாதிரி பாத்துக்கிறேம்மா.
இந்த வார்த்தையே போதும்டா, நீ நல்லா இருப்ப, உனக்கு எந்த குறையும் வராது.
நீங்க தம்மா எனக்கு உயிர். நீங்க அப்படி ஒரு வார்த்தை சொல்லாதீங்கம்மா.
நிறைஞ்சா.
அம்மா அழாதீங்கம்மா, நீங்க அழுறது எனக்கு கஷ்டமா இருக்குமா, அழாதீங்கம்மா.
எப்பா ஒரு பொண்ணுக்கு இம்புட்டு கோவம் அகம்பாவெல்லாம் ஆகாது. அத்தனை பேர் முன்னாடி எப்படி பேசிருச்சு அந்த புள்ள. சாமி மனசே எனக்கெல்லாம் நொந்து போச்சுக்கா. நான்லாம் கையில காசை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு சாப்பிட கூட இல்லை வந்துட்டேன். நானுமே அங்கே நின்று எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு நினைச்சேம்மா. பத்திரகாளியை பேசின பேச்சுக்கு அப்பா என் மருமக கூட அப்படிலாம் எது தெரிஞ்சு பேச மாட்டா. அந்த புள்ள எப்படி பேசி பிடிச்சு? பாவங்க பத்திரகாளி, அவளுக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தான்.
நானும் இல்லைன்னா அவன் நிலைமை என்ன ஆகுறதுன்னு யோசிங்க. இங்கே நான் வராமல் இருந்திருந்தா கூட, இவ்வளோ பிரச்சனையை பார்க்காம இருந்திருந்தா கூட அவன் ஏதோ நிம்மதியாக இருக்கான்னு நினச்சிக்கிட்டு அங்கே இருந்திருப்பேன். நான் அந்த ஊரை விட்டுட்டு இங்கே வந்து இவ பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சதுக்கு பாருங்க எப்படின்னு. புருஷனும் சரியில்லை, புள்ளையும் இப்படி பேசி பிடிச்சி, அதுவும் அத்தனை பேர் முன்னாடி. கொஞ்சமாவது சபநாகரிகம் வேணாமாங்க. இருங்க, அவளை கூப்பிடுறேன். பத்திரகாளி, பத்திரகாளி, பத்திரகாளி. எனக்கெல்லாம் அம்மா இல்லைக்கா. அம்மா இல்லாமல் எங்கள் அப்பா தான் எல்லாமே பார்த்தாரு வச்சாரு. இந்த அக்கா அவங்க திட்டினாலும் போய் போய் எல்லாம் செய்யறாங்க வைக்கிறாங்க. அதனால தான் இந்த பிள்ளைங்களுக்கு இப்படியோ என்னவோ.
அம்மா வீட்டுக்குள்ளே இருந்தா நீங்க கஷ்டப்படுவீங்கம்மா. பெரியம்மா வந்திருக்காங்க போல, வெளியே போய் பேசிட்டு வாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க.
இந்த போறேன். நிறைஞ்சா அம்மாவுக்கு எதுனாலும் நீ ஒன்று நல்லா பார்த்துக்கணும்டா. உனக்கு அப்பாவோ உங்க அக்காவோ பாப்பான்லாம் நினைக்காத, உனக்கு நீ மட்டும்தான் சரியா? பெரியம்மா உன்னை பார்த்துப்பா சரியா? நல்லா இருப்ப நீ.
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க என் கூட தான் இருப்பீங்க, புள்ள பேசாதீங்கம்மா.
சொல்லணும்னு தோணுச்சு, நீ நல்லா இருப்ப.
எங்க அம்மா பாவம், அவங்கள நான் நல்லா பாத்துப்பேன்.
ஏண்டி அழுதுட்டே இருக்கியா நீ? அதெல்லாம் நினைக்காத. யாரும் இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன் உனக்கு. எனக்கு என்னக்கா கவலை நீ இருக்கும்போது? ஏக்கா, உன்ன மாதிரி அம்மா எனக்கெல்லாம் இல்லைன்னு நல்லா வருத்தப்படுறேங்க. என்ன முதா இப்படி பேசுற? போக்கா. ஏமாடி, அது ஏதோ சின்ன பிள்ளை அப்படி பேசுது. அதெல்லாம் வந்து உன்கிட்ட பேசும், நீ எதை பத்தி கவலைப்படாத சரியா? இருந்துட்டு போட்டோம், எல்லாம் நல்லா இருந்துட்டு போட்டோம். நம்மளை புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சுக்காட்டி என்ன? சமந்தி கவலைப்படாதீங்க சமந்தி, கவலைப்படாதீங்க. நான் எதுக்குங்க கவலைப்படுறேன்? நீங்கள் எல்லாம் எனக்காக இருக்கீங்க, அப்புறம் என்ன எனக்கு கவலை? எனக்கு எல்லா கவலையுமே நிரஞ்சனை பற்றி மட்டும்தான். அவனை தான் நல்லா பார்த்துக்கணும். அதெல்லாம் நல்லா பார்த்துப்போம், நீ கவலைப்படாத. அக்கா, நிரஞ்சனை நல்லா பார்த்துக்கணுங்க்கா. அவன் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணுங்க்கா. அது மட்டும்தாங்க எனக்கு இப்போதைக்கு முக்கியம். வேற எதை பற்றி நான் அப்பெல்லாம் யோசிக்க மாட்டேக்கா. அதெல்லாம் நல்லா பார்த்துக்கலாண்டி. இப்போ எதுக்கு நீ அதை பற்றி இதை பற்றி பேசிகிட்டு இருக்க? எதை பற்றி யோசிக்காத. அக்கா ரொம்ப சங்கடமாக இருக்குக்கா. என்னடி என்னடி ஆகுது உனக்கு? பத்திரகாளி, ஏ பத்திரகாளி, என்னடி ஆச்சு உனக்கு?
ஏக்கா ஏக்கா.
ஏ பத்திரகாளி, ஏங்க எங்க வீட்டுல இருந்து அவரை வர சொல்லுங்கங்க, வண்டி எடுத்துட்டு வர சொல்லுங்க. அந்த நான் போய் கூட்டிட்டு வரேன். பத்திரகாளி, ஏ எந்திரடி, ஏ பத்திரகாளி.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் திருப்பதி. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.